السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் ஃபஜ்ரு நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா அல் வாக்கியா திருக்குரானுடைய 56வது அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் இடதுபுறத்தார் என்றால் யார், அந்த இடதுபுறத்தார் அவர்கள் நாளை மறுமையிலே நரகம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் வேதனையில் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு எப்படிப்பட்ட வேதனை வழங்கப்படும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அதனுடைய தொடர்ச்சியாக நரகவாசிகளை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு சொல் ஒன்றை சொல்கின்றான். எப்படிப்பட்ட சொல் அல்லாஹ் பேசுறான்? அதாவது சும்ம இன்னக்கும் ஐயுஹல்லாலூனல் முக்கத்திபூன், பொய்யென கூறும் வழிகேடர்களே நீங்கள் தான். உலகத்துல வாழும் பொழுது நீங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சீங்க? பொய் என்று சொன்னீர்கள். மார்க்கத்தை, மறுமையை, நாம் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவோமா என்பதை, இதெல்லாம் நீங்க பொய் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். அல்லாஹ் சொல்றான், பொய்யென கூறும் வழிகேடர்களே, இப்படி அழைக்கிறான். பொய்யென கூறும் வழிகேடர்களே நீங்கள் தான். இப்படி அழைச்சிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், இவர்களுக்கு இந்த நரகத்துல மேலும் ஒரு வேதனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். என்ன வேதனை? லாக்கிலூன மின் ஷஜரி மின் ஜக்கூம், ஜக்கும் எனும் மரத்திலிருந்து உண்ணக்கூடியவர்கள். நரகத்துல நரகவாசிகள் எதை உணவாக உண்ணுவார்கள் என்று சொன்னால் ஜக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்தில் இருந்து அவங்க என்ன செய்வாங்க? அவங்க சாப்பிடுவாங்க. சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான், ஃபமாலிஊன மின்ஹல் புத்தூன், அதை கொண்டே வயிறுகளை நீங்கள் நிரப்புவீர்கள். நரகத்துல நரகவாசிகள் இந்த ஜக்கும் எனும் மரத்தில் இருந்தா சாப்பிடுவாங்க. அதை வச்சுதான் என்ன செய்வாங்க? வயிறுகளை நிரப்பிக் கொள்வார்கள். ஃபஷாரிபூன அலைஹி மினல் ஹமீம், அதற்கு மேலாக கொதி நீரிலிருந்தும் குடிப்பீர்கள். இதைத்தான் சாப்பிடுவான். இதை சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிக்கணுமா இல்லையா? அந்த தண்ணிக்கு பதிலாக என்ன குடிப்பாங்க? கொதிக்கிற நீரு. இதைத்தான் அவர்கள் குடிப்பார்கள். ஃபஷாரிபூன ஷுர்பல் ஹீம். அந்த கொதி நீரை எப்படி குடிப்பாங்க? அதையும் அல்லாஹ் ஊமானமும் ஒரு இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். தாகம் உள்ள ஒட்டகம் குடிப்பது போல் குடிப்பீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஏன் இந்த இடத்துல ஒட்டகத்தை அல்லாஹ் சொல்றோம்? ஒட்டகம் என்பது அல்லாஹ்வுடைய படைப்புல ஒரு அதிசயமான ஒரு படைப்பு. தண்ணி சம்பந்தமாக பேசும் பொழுது ஒட்டகம் என்ன செய்யும்? அந்த தண்ணியை ரொம்ப நாள் ஸ்டாக் வச்சுக்கும். பல மாதங்கள் கழித்து என்ன செய்யும்? மீண்டும் தண்ணீரை பருகும். அந்த தண்ணீரை அந்த ஒட்டகம் எப்படி கொடுக்கும்? லபக் லபக்குன்னு குடிக்கும். ஒரே மூச்சில நிறைய லிட்டர் என்ன செய்யும்? உள்வாங்கிடும். இது மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்? தாகமுள்ள ஒட்டகம் குடிப்பதை போல அந்த கொதிக்கிற நீரையும் அவர்கள் குடிப்பார்கள் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு பெரிய வேதனை அல்லாஹ் என்ன செய்யறான் அந்த நரகத்துல இந்த நரகவாசிகளுக்கு வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சொல்றான், அந்த நரகவாசிகளுக்கு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஹாதா நுசுலுஹும் யௌமத்தீன், இதுவே தீர்ப்பு நாளில் அவர்களுக்குரிய விருந்தாகும். இதான் விருந்தாம். விருந்துன்னா என்ன விருந்து? கொதிக்கிற நீரு, ஜக்கும் என்று சொல்லக்கூடிய மரத்துடைய அந்த உணவு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான். அன்புக்குரியவர்களே, இந்த ஜக்கும்னா என்ன? இந்த ஜக்கும்னா என்ன நாம விளங்கி வச்சிருக்கிறோம். இதை மார்க்கம் நமக்கு எப்படி சொல்லித் தருகிறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஜக்கும் என்று சொல்லக்கூடிய இந்த மரத்திலிருந்து இருக்கக்கூடிய உணவு என்ன சொல்கிறார் என்று பார்க்கும் பொழுது நமக்கு ஹதீஸ்கள்ல சில செய்திகள் கிடைக்கிறது. என்ன செய்தி கிடைக்குது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திருமிதியில 2510வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. திருமிதியில 2510. இதை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜக்கூமிலிருந்து, அதாவது நரகத்துடைய அடிப்பாகத்துல தான் என்ன செய்யாது வளரும். அந்த ஜக்கூமிலிருந்து ஒரே ஒரு துளி, ஒரே ஒரு துளி இந்த உலகத்தில் விழுந்தால், ஜக்கூமிலிருந்து ஒரு துளி இந்த உலகத்தில் விழுந்தால் இந்த உலகத்தில் இருப்பவருடைய வாழ்க்கை நாசமாகிவிடும் அப்படிங்கிறாங்க சொல்லலாம். ஒரு துளி விழுந்தாலே டோட்டலா இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்க நாசமாகி போயிடுவாங்கன்னா, அந்த ஜக்கூமத்தான் என்ன செய்றாங்க, நரகவாசிகள் உண்ணுகிறார்கள் என்று திருக்குர்ஆன் அல்லாஹ் பேசுறான். இன்னும் திருமறை குர்ஆனுடைய சில வசனங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஜக்கும் குறித்து அல்லாஹ் பேசுறான், நரகவாசியுடைய உணவு குறித்தும் அல்லாஹ் பேசுகிறான். நீங்க பார்க்கலாம், 88வது அத்தியாயம் 6-7 சூரா அல் காஷியால் அல்லாஹ் பேசுவான். லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீ, அவர்களுக்கு முட்செடியை தவிர வேறு எந்த உணவும் கிடையாது. நரகவாசிகளுக்கு உணவே என்னதான்? முட்கள் நிறைந்த செடி. அங்க பார்த்தோம். இங்க சொர்க்கவாசிகளுக்கு இழந்த மரம். அந்த இழந்த மரத்தை பத்தி கேட்கும் பொழுது ஒரு இடத்துல சொன்னார் ஒரு சஹாபி, அது நிறைய முள்ளு இருக்குமென்றாரு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அதுல முள்ளுக்கு பதிலா அல்லாஹ் என்னத்தை வச்சிருவான்? பழங்களை வச்சிருவான். வகை வகையான பழங்கள் கிடைக்கும். ஆனால் இங்க நரகத்துல நரகவாசிகளுக்கு முட்செடியை தவிர வேற உணவு கிடையாது சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான். லா யுஸ்மினு வலா யுகுனி மின் ஜூ, அது கொழுக்க வைக்காது, பசியும் தீர்க்காது. கொழுக்கம் வைக்காது, சாப்பிட்டா பாடி ஆக மாட்டாங்க, நல்ல தடகாத்திரம் ஆக மாட்டாங்க, பசியும் அவர்களுக்கு தீர்க்காது. இதே மாதிரி கொழுக்க வைக்கக்கூடிய உணவத்தை யார் சாப்பிடுவா? சொர்க்கவாசிகள் சாப்பிடுவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கௌசர் தடாகத்தில் இருக்கக்கூடிய பறவை குறித்து கேட்பாங்க. கேட்ட உடனே என்ன கேட்பாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த பறவை கொழு கொழுன்னு இருக்குமான்னு கேட்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? இந்த பறவை கொழு கொழுன்னு இருக்கிற ஒரு விஷயம், இதை சாப்பிடக்கூடியவர்கள் அதை விட கொழு கொழு என்று இருப்பார்கள். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பத்திலா. அப்படியே நேர்முரணான ஒரு நிலைதான் நரகவாசிகளுக்கு. இந்த முட்செடியை ஜக்குமத்தான் இந்த நரகவாசிகள் சாப்பிடுவார்கள், அது அவர்களுக்கு பசியை தீர்க்காது, கொழுக்கம் வைக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டான். இது சம்பந்தமா இன்னொரு இடத்துல எல்லாம் பேச ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அன்புக்குரியவர்களே, சூரா சாஃபாத்துல நீங்க பார்க்கலாம். 37வது அத்தியாயம் சூரா சாஃபாத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான். அதாவது நீங்க அதை வந்து நான் தமிழ்ல படிச்சாதான் உங்களுக்கு நல்லா தெரியும். அல்லாஹ் கேட்கிறான், அதான் சொர்க்கத்துல சொர்க்கவாசிகள் நிறைய இன்பங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி இன்பங்களை அனுபவிச்சிருக்கும் பொழுது அந்த இன்பத்தை பத்திலாம் அந்த சாஃபாத்துங்கிற அத்தியாயத்துல பேசுறான். பேசிட்டு அவர்கள் ஒருவருக்கொருவர் முன்னோக்கி இருப்பார்கள். சொர்க்கவாசிகள் நேரா பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் ஒண்ணு நடக்குது. இந்த சொர்க்கவாசிகளுக்கு இடையில ஒரு உரையாடல் ஒண்ணு நடக்குது. அந்த உரையாடல் எல்லாம் சொல்லி காட்டுறான் சாஃபாத்துல. அவர்களில் ஒருவர் சொல்வார், நாம் இறந்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆகிவிட்டாலும் மீண்டும் எழுப்பப்பட்டு கூலி வழங்கப்படுவோமா? இதை நம்புவோரில் நீயும் ஒருவனா என்று கேட்கும் ஒரு நண்பன் எனக்கு உலகில் இருந்தான் என கூறுவார். சொர்க்கவாசி ரெண்டு பேர் பேசுறாங்க. அதுல ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உலகத்துல வாழும் பொழுது எனக்கு ஒரு நண்பன் இருந்தான். அந்த நண்பன் என்ன கேட்டான், நாம் மண்ணோடு மண்ணா ஆகின பிறகு எலும்புகளாக ஆகிய பிறகு மீண்டும் எழுப்பப்படுவோமா, கூலி வழங்கப்படுவோமா, இதை நம்புற நீனு ஒருத்தனான்னு என்கிட்ட கேட்டான். ஒருத்தன் கேட்டான், அவன் என் நண்பன் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். சொல்லிட்டு நீங்கள் அவனை பார்க்கிறீர்களா என்று கேட்பார். அந்த நண்பனை நீங்க இப்ப பாக்குறீங்களா அப்படின்னு இந்த சொர்க்கவாசி கேட்பாராம். அப்போ ஆமா நான் பாக்கிறேன். அவர் எட்டி பாப்பாராம். எங்க எட்டி பாப்பாரு? சொர்க்கத்திலிருந்துகிட்டு நரகத்தை எட்டி பாப்பாரு. அல்லாவின் மீது சத்தியமா அவர்கிட்ட பேசுவார். அந்த நண்பன் இருந்தாலும் அவன் நரகத்தில் இருக்கிறான், அவர்கிட்ட பேசுவாரு. அல்லாவின் மீது சத்தியமாக நீ என்னை அழிக்க முயன்றாய். என்கிட்ட இப்படி கேள்வி கேட்ட, எப்ப நீனும் இதை நம்புறியா, மறுமையை நம்புறியா, விசாரணை நம்புறியா என்று நீ கேட்ட. நான் ஒருவேளை நம்பி இருந்தால் நீ சொல்வதை கேட்டு ஆமா உலகம் அழியாது, மக்கள்லாம் திரும்ப எழுப்பப்பட மாட்டாங்க, விசாரணை ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு ஒருவேளை நான் கேட்டிருந்தால் நீ என்னை அழிக்க முயன்றாய். அவர் சொல்லுவார் பாருங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, கால தல்லாஹி இன் கித்த ல துர்தீன், நீ என்னை அழிக்க முயன்றாய் அல்லாஹ்வின் மீது சத்தியமாய் என்று அவர் கூறுவார். அடுத்தது அவர் சொல்வாரு, என் இறைவனின் அருள் இல்லை என்றால், என் இறைவனின் அருள் எனக்கு இல்லை என்றால் நானும் நரகத்துக்கு கொண்டு வரப்படுவோரில் இருந்திருப்பேன். எங்களின் முந்தைய மரணத்தை தவிர இனி நாங்கள் மரணிப்போர் இல்லையே, நாங்கள் வேதனை செய்யப்படுவோரும் இல்லையே என்று அவர் கூறுவார். நல்ல பழங்கணும். உன்னை நான் நம்பியிருந்தா நானும் இந்த நரகத்துக்கு வந்திருப்பேன். ஆனா இங்க என்ன நடக்கு தெரியுமா? நான் முதல்ல மூத்தா போனேனே, அந்த மூத்தை தவிர இப்ப மறு மூத்து கிடையாது. இங்க நாங்க என்ன செய்வோம்? நிரந்தரமா இருப்போம். எங்களுக்கு மரணமே கிடையாது. நாங்கள் வேதனை செய்யப்படக்கூடியவர்களும் அல்லர் என்று அவங்க சொல்லுவாங்க. சொல்லிட்டு அடுத்தது பாருங்க, இதுவே மகத்தான வெற்றி நல்லா சொல்லி காட்டான். இந்த சொர்க்கவாசி சொல்றாருல, இதுதான்டா வெற்றி, இதுவே மகத்தான வெற்றி. இன்ன ஹாதா லஹுவல் ஃபௌசுல் அலீம், இதுவே மகத்தான வெற்றியாகும். செயல்படுவோர் இதுக்காகவே, இது போலவே இந்த ஒன்றுக்காகவே செயல்பட வேண்டும். நீங்க உலகத்துல செயல்படுறீங்களே, எதுக்கு செயல்படணும்? சொர்க்கத்தை அடையிறதுக்கு என்ன செய்யுங்க? இந்த மகத்தான வெற்றியை பெறுவதற்காக இந்த ஒன்றுக்காகவே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லிட்டு அங்க கொடுக்கக்கூடிய விருந்தை பத்தி அல்லாஹ் அடுத்து சொல்றான். இங்க இவர்களுக்கு என்ன உண்டு? கண்ணியமான உணவு உண்டு, மாமிசங்கள் உண்டு, பறவைகளின் இறைச்சிகள் உண்டு, மதுரச பானங்கள் உண்டு, பழங்கள் உண்டு, கனிகள் உண்டு, நினைச்சதை சாப்பிடுவாங்க. இது சிறந்த விருந்தா? அல்லாஹ் கேட்கிறான் பாருங்க, இது சிறந்த விருந்தா அல்லது ஜக்கும் மரமா? அல்லாஹ் கேட்கிறான் கேள்வி. அடே, இது சிறந்த விருந்தா அல்லது ஜக்கும் மரமா? அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த ஜக்கும் மரத்தை தான் நரகவாசி என்ன செய்வாங்க? நரகத்துல சாப்பிடுவார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த சூரா வாக்கியால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக நமக்கு என்ன செய்யறான்? பல விஷயங்கள் குறித்து எச்சரிக்கை செய்கிறான். முந்திக் கொண்டோர் தகுதியால் முந்தியவர்கள், அவர்களுக்கு சொர்க்கத்துல உயர்ந்த ஒரு தரஜா. வலது புறத்தார் அவர்களுக்கு சொர்க்கத்துல கூலி உண்டு. அடுத்தது இடது புறத்தார், இவர்கள் நரக படுகொலியில தள்ளப்படக்கூடியவர்கள். இந்த நேரத்துல நாம் எந்த சாரார இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில முயற்சி செய்து சொர்க்கத்துக்கு போட்டி போட்டி செயல்படக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய அன்பை, அவனுடைய கருணையை, அவனுடைய மகத்தான கூலிகளை பெற்று சொர்க்கத்தில் இடம்பெறக்கூடிய மக்களாக நாம் ஆவோம். இதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிளை சார்பாக இந்த SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர்களுடைய அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு முகாம் நம்முடைய கிளை சார்பாக நேற்றிலிருந்து நாம துவங்கி இருக்கிறோம். அதே போன்று இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கோம், நடத்த இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி எல்லா நாளும், குறிப்பாக வெள்ளிக்கிழமை மட்டும் காலையில் நடக்காது, மற்ற தினங்கள்ல காலையிலிருந்து இரவு வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த முகாம் நடக்கும். சகோதர சகோதரிகள் இந்த முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.